அது ஃப்ரண்ட்டு
ஏய்
ஏ ஃப்ரண்ட்டு வந்துருங்க.
முன்னாடி
இங்கே இது இதுதான் ஃப்ரண்ட்டு. பேக்கில் எல்லாம் இதாகும். ஐயா கோயில் கவரம் அப்படியே முன்னாடி உட்காந்துங்கம்மா. இல்லைன்னா இது பாய மடிக்கு போடுவாங்க உட்காந்துவங்க.
பாய் போட்டு பாய் போட்டு.
ஐயா அந்த மைக்கு எதுவும் உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா, நீங்களும் உட்காருங்கம்மா. ஓம் சக்தி கங்கணபதியே நம. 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 ஓம் சக்தி மாசி வெரேனா வீரேஸ்வாமி கத்தவர் சுவாமி கருப்பண சுவாமி அண்ணா காமாட்சி வெரேனா வீரேஸ்வாமி. என் கொல்லிமலை காட்டை விட்டு கொல்லிமலை நாட்டை விட்டு ஓடி வானா அண்ணா என் மாசி Karuppasamy. என் கொல்லிமலை கருப்பா கொல்லிமலை கருப்பா ஓடி வந்து ஓடி வந்து ஓடி வந்து உன்னுடைய புள்ள உன்னுடைய புள்ள கண்கலங்கி நிற்கிற புள்ள கவலைப்பட்டு நிற்கிற புள்ள காப்பாற்ற ஓடியாப்பா ஓடியாப்பா. ஏப்பா செஞ்ச கர்ம நீ செஞ்ச பாவ நீ செஞ்ச கர்ம நீ செஞ்ச பாவ நீ பிறந்த கழிவுகளை கழிவுல காலத்தில் கழிவுல காப்பாற்ற காப்பாற்ற ஓடியான கழிவு காலத்தில் கழிவு காலத்தில் காப்பாற்ற ஓடியாந்து காப்பாற்ற ஓடியாந்து மகிமையை காட்டி ஓடியான Karuppasamy. உன் குலதெய்வத்து பேர் சொல்லுப்பா.
உன் குலதெய்வத்து பேர் சொல்லுப்பா.
முத்தாலம்மா.
முத்தாலம்மா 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 க முத்தாலம்மா தாயே ஓடியா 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 இறங்கி வா இறங்கி வா இறங்கி வா இறங்கி இங்கே சகல கர்ம தீர்த்துட்டு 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 இந்த இல தெய்வத்தை சொல்லுப்பா. முத்த முத்தாலம்மன் கருப்பு சார் கருப்பு என்ன எந்த கருப்பை கூப்பிடுறீங்க?
எழுபத்தி
முத்து Karuppasamy முத்து Karuppasamy முத்து Karuppasamy முத்து Karuppasamy. அப்புறம் அவங்க இது உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் முத்துக்குமார்.
முத்துக்குமார் முத்துக்குமார் முத்துக்குமார். இது சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரமா பேர் இந்திராணி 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 கூப்பிடுவாங்க.
ராணி இந்திராணி. எம் சரண்யா.
சரவணா சரவணா சரவணா. வீட்டுக்காரர் சொல்லுங்க.
வீடு ரவிக்குமார்.
ரவிக்குமார் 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 ரவிக்குமார். ரவிக்குமார். உங்கள் பிள்ளை பேருமா?
ஹரிணி வேதா.
அர்னி
ஹரிணி வேதா.
ஹரிணி வேதா.
அர்னிவேதா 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 அர்னி. குடும்பத்துக்கு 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 சகல கர்ம சகல கர்ம சகல கர்ம தீர்த்துட்டு தீர்த்துட்டு தீர்த்து எதிரி செதிரி எதிரி செதிரி ஏவல் பில்லி சூனி ஆட்ட கற்ப பேய் பிசாத கட்டி கழிச்சிட்டு சுடுகாடு சம்பளம் கல்லணி மண்ணை போட்டு விட்டுறாங்க. அழிச்சு செத்துமே ஆனால் ஒன்றும் உள்ளூர் கண்ணு வெளியே பசுமை கண்ணை பட்டாசு கண்ணு கேரளா கண்ணு மந்திரவாதி கண்ணு சட்டிக்கு நிற்காம கணக்கு முக்கி முக்கி அழிச்சு பார்த்து உன்னுடைய பிள்ளைக்கு உன்னுடைய பிள்ளைக்கு உன்னுடைய பிள்ளைக்கு நீ நீண்ட ஆயில கொடு நீண்ட ஆயில கொடு நீண்ட ஆயில கொடு. செத்து மடிங்க சத்து மடிங்க தெய்வம் போய் மண்டை உடஞ்சி மசானம் போன பெத்த புள்ள பெத்த புள்ள பெத்த புள்ள பேர புள்ள பெத்த புள்ள பெத்த புள்ள பெத்த புள்ள பேர பிள்ளையா இருந்தாலும் பெத்த பிள்ளையா இருந்தாலும் பேர பிள்ளையா இருந்தாலும் பேர பிள்ளையா இருந்தாலும் முன்னோர்களாக இருந்தாலும் முன்னோர்களாக இருந்தாலும் வீட்டில் தெய்வமாக தெய்வமாக நின்று நின்று காற்று கொடுத்து காற்று கொடுத்து காற்று கொடுத்து காற்று கொடுத்து காற்று கொடுத்து அந்த வீட்டில் அந்த வீட்டில் அந்த வீட்டில் இனிமேல் உயிர் சேதம் இல்லாமல் உயிர் சேதம் இல்லாமல் உயிர் சேதம் இல்லாமல் சிக்கல் சேதம் இல்லாமல் சிக்கல் சேதம் கட்டி காப்பாற்றி ஒடியா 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 தலையை சுற்றி மூணு சுற்று சுற்றி மூணு தடவை போடு சாமி.
இரு இரு இரு.
சாப்பாடு சாமி அள்ளி குலதெய்வத்தை இலை தெய்வத்தை நினச்சி மூணு சுற்று சுற்றி அப்படி தலையில் போடு. வாசி விஜய் நான் Karuppasamy ஓடி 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 சகல கருமையான இதாக இருந்தாலும் தீர்த்து இறங்கி வேணாம் இறங்கி வேணாம் இறங்கி வேணாம். மாட்டத்தை கொடு மாட்டத்தை கொடு மாட்டத்தை அப்படியே கையில் பிடிச்சிங்க. மாட்டத்தை கொடுத்து மாட்டத்தை கொடுத்து மாட்டத்தை கொடுத்து மாட்டத்தை கொடுத்து மகிமை கட்டி மகிமை கட்டி மகிமை கட்டி மகிமை கட்டி மகிமை கட்டி முன்னோர்கள் முன்னோர்கள் செஞ்ச சாபகத்தை முன்னோர்கள் செஞ்ச சாப முன்னோர்கள் பாப்பா கல்லு போட்டு விட்டுறாங்க. பாப்பா தலையை சுத்துமா பாப்பா தலையை சுத்து. சுத்தமணி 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 சுத்தி இறங்கி வா இறங்கி வா இறங்கி வா.
பாப்பா பாப்பா பக்கத்துல இருந்தா.
அம்மா என் மாசி Karuppasamy என் மாசி Karuppasamy மலமான ஓடி அந்த மலை போ பார்க்காம போடுப்பா.
கவனம்.
ம்.
மலமான ஓடி அந்த மலமான ஓடி மாட்டத்தை கொடு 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 மாட்டத்தை முன்னேற்ற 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 ஜெயிச்சுக்கு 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 எரி கொடு எரி கொடு எரி எரி கொடு எரி கொடு செட்டி கொடு உட்காரு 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 செட்டி கொடு செட்டி செட்டி கொடு செட்டி கொடு செட்டி செட்டி கொடு செட்டி கொடு செட்டி கொடு செட்டி கொடு முன்னேற்ற முன்னேற்ற ஜெயிச்சு கொடு ஜெயிச்சு கொடு ஜெயிச்சு கொடு ஜெயிச்சு கொடு.
உட்காரு.
பெத்த புள்ள பெத்த புள்ள கண்கலங்கி புள்ள கண்களை கண்கலங்கி போன புள்ள காலை போட்ட போன புள்ள காலை போட்ட போன புள்ள போன புள்ள போன புள்ள போன புள்ள அந்த வீட்டில் அந்த வீட்டில் அந்த வீட்டில் அந்த வீட்டில் ஆணுக்க பொண்ணுக்கு ஆணுக்க பொண்ணுக்க மாட்டுக்க மனுஷனுக்கோ யாருக்கு ஒரு சின்ன சலம் சின்ன சலம் கட்டி காப்பாற்றி கட்டி காப்பாற்றி உறுதுணையா உறுதுணையா இருந்து ஓடி வரணும் ஓடி வரணும். அண்ணா என் மாசி Karuppasamy சகல கர்ம தீர்த்துட்டு சகல கர்மனும் தீர்த்துட்டாங்க. வீட்டில் குலதெய்வத்தை விடு, குலதெய்வத்தை விடு, எல்லை தெய்வத்தை விடு, எல்லை தெய்வத்தை விடு. எட்டு மதி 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 எட்டு மதி. யாருக்கும் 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 இனிமேல் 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 உயிர் சேதம் இல்லாமல் உயிர் சேதம் இல்லாமல் வாழக்கூடிய கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இருக்கக்கூடிய நன்மை கொடு, நன்மை கொடு, தேடி கொடு, தேடி கொடு, தேடி கொடு, குரு கொடு, குரு குரு, குரு குரு, சக்தி குரு, சக்தி குரு, சக்தி குரு, சக்தி குரு, சக்தி குரு. அண்ணா என் மாசி Karuppasamy, என் கொல்லிமலை கருப்பா, என் கொல்லிமலை கருப்பா, என் ஒன்பது பொண்ணு கொத்தன ஒன்று உட்காந்துருக்க மாசி கருப்பா, மாசி கருப்பா. உன் பிள்ளைங்க உன் பிள்ளைங்க தடு தடுமாறி நிற்கிது, தடுமாறி நிற்கிது, நிற்கிது, தடுமாறி நிற்கிது அண்ணா, என் தடுமாறி நிற்கிது. சரிப்பா சரிப்பா சரிப்பா. எப்பா நல்லா கவனிச்சு கேட்டுக்கப்பா. எப்பா உங்களை தான்ப்பா நல்லா கவனிச்சு கேட்டுக்கப்பா.
சொல்லுங்க.
இந்த இந்த நேரம் பெத்த புள்ள பேர் வச்ச புள்ள வாழ வேண்டிய வயசுல வனவாசமாக போயிட்டான், பொழைக்க வேண்டிய வயசுல பொலமாசமாக போயிட்டான். இந்த நேரம் புள்ள தடுமாறி நிற்கிறான்னு நீ கவலைப்பட்டு நிற்கிற. ஏப்பா கவலைப்பட்டு நிற்கிற, கண்ணீர் விட்டு கேட்குற.
ம்.
இந்த நேரம் விதியினுடைய அமைப்பு ஒன்று, ரெண்டாவது அவனுடைய நேரம் போகிற நேரத்தில் ஒன்று நிற்கிது.
ம்.
சொல்றது புரியுதா?
ம்.
யம தர்மனும் தெய்வம், யம யம தர்மனும் தெய்வம் தான். அந்த நேரம் சனீஸ்வர பகவானும் தெய்வம் தான். சொல்றது புரிஞ்சுக்கிட்டாப்பயா?
ம்.
யம தர்மனும் தெய்வம் தான், சனீஸ்வர பகவானும் தெய்வம் தான். அவன் பிறக்கக்கூடிய காலத்துல பிறக்கக்கூடிய காலத்துல வரத்தை வாங்கி பிறந்தவன்பா. என்ன வரப்பான்னு கேட்கக்கூடிய வாக்கு விளக்கம் புரியுதாப்பா?
ம்.
நீ என்ன என்ன வரத்தை கே இது என்ன வரத்தை வாங்கி பிறந்தது பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லி இது சொல்லக்கூடிய வாக்கு. இந்த நேரம் அவன் கருத்து வச்ச காலத்துல வரத்தை வாங்கிட்டான்டாப்பா. இந்த நேரம் எனக்கும் என் தாய்க்கும் என் கூட பிறந்தவங்களுக்கும் என் தாய் தகப்பனுக்கும் எந்த ஒரு கெடுதலும் வரக்கூடாது. அந்த மாதிரி எனக்கு கெடுதலுக்கு அவங்களுக்கு எதுவும் கொடுத்தீங்கன்னா அந்த பாவ அந்த பாவத்தை அந்த கருமை என்ன எனக்கு கொடுத்துரு.
ம்.
ஏன்னா என்னுடைய தாய்க்கு என்னோட தாய்க்கு பெத்த பிள்ளைக்கும் இந்த நேரம் என்னோட தாய்க்கும் என்ன என்னோட தகப்பனுக்கும் என்ன என் கூட பிறந்த பிள்ளைங்களுக்கும் யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி வரத்தை வாங்கியிருக்கான்னு சொல்கிறானாப்பா.
ம்.
இந்த நேரம் வாழ வேண்டிய வயசுல வனவாசமாக போயிட்டேன், பழைக்க வேண்டிய வயசுல பொலமாசமாக போயிட்டேன். ஏன்னா இன்னையிலிருந்து இன்னையிலிருந்து உறுதுணையாக இருந்து வரேன். இன்னைக்கு முன்ன வச்ச காலம் பின் வைக்க மா மின் வச்ச காலம் நான் ஜெயிச்சு தரேன், மின் வச்ச காலம் பின் வைக்க மாட்டேன். இந்த நேரம் கூட பிறந்தவங்களுக்கு விளக்கம் புரியுதாப்பா?
ம். ஆ.
ம் கூட பிறந்த பிறப்புக்கு இந்த நேரம் சர்க்காருக்கு கூடப்பட்ட சம்பளம் வாங்கி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குறேன்னு சொல்கிறானப்பா.
அவன் சொல்றான்.
ஏன்னா ஆமாப்பா, பெத்த புள்ள பேர் வச்ச புள்ள அந்த நேரம் எனக்கு தான் அந்த அம்ச பலன்லாம் ஆள வேண்டிய ஆள வேண்டிய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
சரி. ம்.
இந்த நேரம் என்னை கூட பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் சர்க்காருக்கு கூடப்பட்ட சம்பளத்தை வாங்கி கொடுக்குறேன். நீ கவலைப்பட வேணாம், கண்கலங்கி நிற்க வேணாம். இந்த நேரம் சரிப்பா, இன்னிலிருந்து இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஒரு பொழுதுக்குள்ள படிப்படியான ஒரு முன்னேற்றம், படிப்படியான ஒரு முயற்சி நான் பண்ணித்தரேன்.
ம்.
ஏன்னா நம்பி இருக்க நம்பி இரு, கவலைப்பட வேணாம், கண்கலங்கி நிற்க வேணாம். இந்த நேரம் அப்போ இந்த நேரம் Karuppasamy இந்த நேரம் துப்பு சொல்லி வந்ததுனால நான் ஓடியாந்தேன்.
ம்.
நீ கவலைப்பட்டு நிற்காதுன்னு வாக்கு திருப்புறப்பா. இந்த நேரம் சரிப்பா, இந்த நேரம் சரிப்பா. இந்த இந்த நேரம் இருந்தாலும் என்னுடைய கொஞ்ச கால வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை இந்த நேரம் நரகத்துல இருந்த மாதிரி இருந்துட்டு போயிட்டேன்.
ம். ம்.
ஏன்னா நரகத்துல இருந்த மாதிரி இருந்துட்டு போயிட்டேன். என் என்னுடைய உணர்வுகளை வெளியும் சொல்ல முடியல, உள்ளேயும் சொல்ல முடியல. நானே வேண்டிக்கிட்ட வரம்பாது, என்னை கூடி சீக்கிரம் கொண்டு போயிரு. என்ன என்னால் இருக்கிறதுனால சிரமத்துல சிரமத்துல நிற்க வேண்டிய சட்டம் எல்லாம் சிரமத்துல போய் உக்காந்துருக்காங்க.
ம்.
ஏன்னா எல்லாம் கண்கலங்கி நிற்கிறாங்க. மாத்திரை மருந்து இந்த நேரம் குறையாம நிற்கிது. இந்த நேரம் படிப்படியாக ஏறி நிற்கிது. அதனால நான் இப்போ இதை வரத்தை வாங்கிட்டேன்னு சொல்கிறானாப்பா. ஏன்னா விளக்கம் புரியுதாப்பா?
புரியுது புரியுது.
இந்த நேரம் வரத்தை வாங்கிட்டேன், இது இனிமேல் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு உயிர் சேதம் ஏற்படாது.
ம்.
நீ கண்கலங்க வேணா, காப்பாற்ற ஓடி வர, நீ கவலைப்பட்டு நிற்காத, நான் உனக்கு உறுதுணையாக ஓடி வரேங்கிறான். இந்த நேரம் கூட பிறந்த பொறப்புக்கும் பெத்த தாய்க்கும் பெத்த தாய்க்கும் பெத்த தகப்பனுக்கும் துரோகம் பண்ண மாட்டேன். என்ன அப்பான்னு கூப்பிடு, என்ன பண்ண நான் முன்ன வந்து நிற்பேங்கிறான். எங்கேயும் வெளியில போனா அப்பான்னு கூப்பிடு, நான் முன்ன வந்து நிற்பேன்ப்பா, நீ கவலைப்படாதங்கிறான். விளக்கம் புரியுதாப்பா?
ஆ புரியுது.
இந்த இந்த நேரம் சரிப்பா, உன் வீட்டில் எதிரி செதிரி எவ்வளோ பில்லி சுண்ணி எதா இருந்தாலும் கட்டி மறிச்சாச்சுப்பா. இன்னிலிருந்து நீ கவலைப்பட வேணாம், கண்கலங்கி நிற்க வேணாம், காப்பாற்ற ஓடியாரன் நான். இந்த நேரம் சரிப்பா, தீம்பு செஞ்சவங்களை தீராத தீராத பிரச்சனை ஒன்று நிற்கிது. மண்ணால வந்து ஒரு கலகம். விளக்கம் புரியுதாப்பா?
ம்.
மண்ணால ஒரு கலகம் தீர்க்க முடியாம இருக்குது.
அது இப்படி வாக்குமா நிக்குதா?
அது சொல்லி வரேன் கேளப்பா.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஏன்னா தீராத பிரச்சனை மண்ணால ஒரு கலகம், அது தீருமா தீராதா? இன்னும் அது தீர்க்காமே நிக்குதப்பா, என்னப்பா அர்த்தம் அப்படின்னு கேட்குற. அப்படித்தானே?
ம்.
அப்படித்தானப்பா கேட்குற?
ஆமா.
ஏன்னா அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்துறேன்னாப்பா, இதை தீர்த்து கொடுத்துறேன், நீ கவலைப்பட வேணாம், கண்கலங்க வேணாம்.
ம்.
அந்த பிரச்சனை இன்னிலிருந்து மூணு மாசம் தொண்ணூறு நாளுக்குள்ள தீர்த்து கொடுத்தா என் அப்பன் கற்பனுக்கு வந்து என்னப்பா செய்வ?
என்னால முடிஞ்சது செஞ்சிடுறேன்.
உன்னால முடிஞ்சதை செய்யறங்கிற சந்தோஷம்பா. உன் பெத்த புள்ள பேர் வச்ச புள்ள இந்த நேரம் பொம்பளை பிள்ளைக்கும் உன் இது அந்த பிரச்சனையை மூணு மாதம் தொண்ணூறு நாளுக்குள்ள தீர்த்து தந்தார் இந்த Karuppasamy.
ம். ம்.
இந்த நேரம் உன்னுடைய உச்சந்தாலேருந்து உள்ளங்கால வரைக்கும் இந்த நேரம் உடம்புல இருக்க நோய் நொடி நோய் நொடி தீர்த்து நோய் நொடி தீர்த்துவிட்டு உன்னோட கட்டின பொண்டாட்டிக்கும் பெத்த பிள்ளைக்கும் இந்த நேரம் எந்த ஒரு சிந்தனை இல்லாமல் கொண்டாந்து கட்டி காப்பாற்றி கவர்மெண்ட் வேலை சர்க்காரு கூட சம்பளத்தை வாங்கி கொடுத்துட்றேன்.
ம். ம்.
எனக்கு இந்த இடத்துல ஒரு அழியாத பொருளை எடுத்து வச்சிருப்பா.
சரி வச்சுருங்க.
ஏன்னா சரிப்பா, காலங்காலமாக இந்த நேரம் உன்னுடைய பேர் விளங்கணும்னு சொல்லி உன்னுடைய பேரை அடித்து வச்சிருப்பா.
ம்.
விளக்கம் புரியுதாப்பா?
சரி.
இந்த ம இந்த நேரம் மற்றபடி நீ பயப்படாத.
ம்.
இந்த நேரம் சரிப்பா, வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த நேரம் கட்டின பொண்டாட்டிக்கும் பெத்த பிள்ளைக்கும் இந்த நேரம் எனக்கும் கை கால் அசரிக்க கால் கை குத்தல தலைப்பார்த்தை கொடுக்கும். ஒரு நேரம் சிந்தனை ஒரு நேரம் இல்லை. மாத்திரை மருந்து தின்னுக்கிட்டு இருக்கு. இனிமேலாம் படிப்படியாக குறைஞ்சிடும்ப்பா. என்ன நோய் நொடியை குறைஞ்சிடும், படிப்படியாக குறைச்சி வரேன், பயப்படாதுன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு சிக்கல் இல்லாமல் கட்டி காப்பாற்றி நான் கூட வந்து நிற்கிறேன், நீ கவலைப்படாதுன்னு சொல்கிறாங்கப்பா.
ம்.
எதுவும் கேட்க வேண்டிய கேள்வி இருந்தால் கேளுங்கப்பா.
என்னம்மா?
கொல்லிமலை வாசி பிரியாணா Karuppasamy ஓடி வந்து ஓடி வந்து ஓடி ஓடி வந்து ஓடி வந்து ஓடி வந்து சரி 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 சரி.
கேளுமா, எது கேட்கணுமா? பாப்பா நைட்டு தூங்காம அழுதுட்டே இருக்கே, அவன் என்ன செய்யணும் அதுக்கு?
எப்பா
அவன் தான் தலைமையில காப்பாத்துவாங்களா?
எப்பா நான் இப்போதான்ப்பா காமாடு காப்பு கா காமாடு காத்து நான் காப்பாற்றி வரேன், நீ கவலைப்படான்னு சொல்கிறேனப்பா.
ஆ சரி
உக்காந்த நிமிஷத்துலேருந்து நான் அப்போ அதுதான்ப்பா சொல்லிகிட்டு இருக்கேன். நான் தான் வாழ வேண்டிய வயசில் ஒன மாசமாக போயிட்டேன், பழக்க வேண்டிய வயசில் போன மாசமாக போயிட்டேன். இனிமேல் அந்த ஒரு சேதாரத்தை கொடுக்க மாட்டேன், நீ கவலைப்படான்னு சொல்கிறேனப்பா.
சரி.
விளக்கம் புரியுதாப்பா?
ஆ
இந்த நேரம் நீ கண்கலங்க வேணா, காப்பாற்ற முடியாத எந்த ஒரு சிக்கல் சேதாரம் வராது. கருமைவினை தீர்த்து விட்றேன், நீ கவலைப்படாத. இந்த அக்னி எரியறப்பெல்லாம் உனக்கு தீம்பு செஞ்சேன்னா எரிச்சு விட்டுறேன், நீ கவலைப்பட வேணான்னு சொல்கிறேனப்பா.
ம்.
விளக்கம் புரியுதாப்பா?
ஆ
என் கொல்லிமலை மாசி பெரிய நான் Karuppasamy எதிரி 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 ஏவல் பில்லி சூனியம் கட்ட கருப்ப பேய பிசார் களி கழிச்சு சுகர் சாம்பல காலடி மனை போட்டுக்கிறதுல அங்கத்தில் எடுத்து துணி ஆனா பொண்ணை உள்ளூர் காரணம் வெளியூர் காரணம் பொண்ணு காரணம் பட்டாணி இருக்கணும் கேரளா காரணம் என்ன முத்திரவாதி கட்டுக்கு நிற்காம கணக்கு மட்டி மட்டி ஏற்றி பத்து ஓடி வந்து ஓடி ஓடி வந்து ஓடி வந்து உன்னோட பிள்ளைக்கு உன்னோட பிள்ளைக்கு மாட்டத்தை கொடு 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 மாட்டத்தை மேமே கட்டி மேமே கட்டி ஒடியா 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 சீக்கிரம் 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 கூட்டம் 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 மாசி நாசி மோம் நாசி
இல்ல அவங்க கூட ஒட்டங்க.
சொல்லு.
வீட்டுக்காரர் வந்து ஊரு ஊருனே கிடக்காரு, எதுவுமே ஒட்டவே மாட்டேங்கிறாரு.
இனிமேல் குறைஞ்சிருவான்பா, இனிமேல் குறைஞ்சிருவான்பா, குறைஞ்சிருவான். போகும்போது அப்பன் காலையில் உழுந்து கும்பிட்டு நீ சொல்லிட்டு போ. உன்னுடைய கஷ்டத்துக்கு நான் உறுதுணையா வரேன்.
சரி
சொல்றது புரியுதா? என்ன
சரி.
என்ன இந்த நேரம் உறுதுணையா இருந்து வரேன், பயப்படாதுன்னு சொல்றானப்பா.